உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளா உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் அமையப் போகிறது. நல்ல நாள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம பார்க்க போவது டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல இது விசுவாவசு வருடம், மார்கழி மாதம் எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் திருவோணம் நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். நாள்ல என்ன விசேஷம்னா, இன்னைக்கு திருவோண விரதம், சதுர்த்தி விரதமும் இன்னைக்கு தான். மேஷராசி என்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு புதிய உத்தியோகம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, எனக்கு ஒரு நல்ல ஜாப் வேணும், பெர்மனன்ட் ஜாப் வேணும் அப்படின்னு முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல ஜாப் அமையும். எதிர்பார்க்கக்கூடிய நபர்களின் உதவி கிடைக்கும். தோழமை என்று நீ சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோ அப்படின்னு குகன் சொன்னார் இல்லையா ராமாயணத்தில், அந்த மாதிரி நல்ல நட்பொன்று கிடைக்கும். எதிர்பார்க்கிற விஷயங்கள் எதிர்பார்க்கிற நேரத்தில் கைகூடி வருது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? அப்படி கூடி வரும் மேஷராசிக்காரர்கள் அனுகூலமான ஒரு நாள். உங்களுடைய உழைப்பு, ஓடி ஆடக்கூடிய தன்மை, இதெல்லாம் உங்களை வாழ்க்கையில உயர்த்தும். பிசினஸா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், மகிழ்ச்சியா இருக்கும். தலைமை பொறுப்பு சிலருக்கு வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்கள், சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கார். ரொம்ப விசேஷம். மூன்றுக்குடைய சந்திரன் ஒன்பதாம் இடத்துல. புதிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு கையெழுத்து போடுவீங்க. உங்கள் பயணங்கள் திருப்திகரமாக அமையும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். எதையோ சாதிச்சிட்ட ஒரு சந்தோஷம் நிச்சயமா இருக்கும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி சிலருக்கு கூடி வரும். ரொம்ப நல்ல நாள். பிசினஸ் ரீதியா ஏற்பட்ட இழப்பு ஒன்றை இன்னைக்கு சரி பண்ணிடுவீங்க. படிக்கிற மாணவர்களுக்கு கடல் கடந்து போய் படிச்சா என்ன, ஒரு ஃபாரின் கண்ட்ரியில படிப்போமே அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். உங்களை தகுதிப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நாள். மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு வேலையை எதிர்பார்க்குறீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
Business ரீதியாக சில முயற்சிகளை இன்னைக்கு பண்ண போறீங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸை இன்னைக்கு கண்டினியூ பண்ணலாம். புதிய பிஸ்னஸ் இன்னைக்கு துவங்கக்கூடாது. அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சில காரியங்கள் தடைப்பட்டு போச்சுன்னா சிலருக்கு பயம் வந்துடும், காரியம் தடைப்பட்டு போச்சே அப்படின்னு. இன்னைக்கு தடைனா என்னைக்கும் தடைன்னு அர்த்தமா? சில நேரங்களில் தடை வரும், பிறகு தடை விலகும். அதை புரிஞ்சுட்டா போகிறோம். இன்னைக்கு மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. மனம் என்னும் மந்திரச்சாவி நாங்க. இந்த மனசு ஃப்ரீயாக இருந்தாலே வாழ்க்கை நல்லா இருக்கும். கடகராசி என்பர்களே, நீங்களே விரும்பி போய் பிரிந்து போன உங்களுடைய நட்பை சந்திப்பீங்க. நண்பன் நண்பனோடு தொடர்பு கொள்வீங்க. கணவன் மனைவி உறவுல சில லடாயி இருக்கும், அதை நீங்களே போய் சரி பண்ணுவீங்க. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனந்தமான செய்திகள் கூடி வரும். பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பலருக்கு இப்ப கம்ப்யூட்டர் துறையில வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும். சிம்மராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். சிலருக்கு வேலை மாற்றத்தை கொடுப்பார். ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிற ஜாப்ல இருந்து மாற வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு இருக்கும். சிலர் விரும்பி மாறுவார்கள். ஹெல்த் ரீதியா இருக்கக்கூடிய ப்ராப்ளத்துக்கு இன்னைக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுப்பீங்க. எதிரிகள் தொந்தரவு இருக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் எதிரிகள் விஷயத்துல. பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஈடுபாடு கூடும். மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகும். நல்ல நாள். கன்னிராசி என்பர்களே, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திர பகவான் போறார். காதல் உணர்வுகள் மலரும். அலுவலகத்துல நல்ல பதவி ஒன்று கிடைக்கும். கல்லூரி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். உடம்புல ஒரு அலுப்பு வந்து நீங்கும். தலைமை பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கும். பயணங்கள் திருப்திகரமாக அமையும். வியாபார முயற்சிகள் வெற்றி பெறும். துலாம் ராசி என்பர்களே, இன்னைக்கு சிந்திச்சு செயல்படணும். எந்த ஒரு காரியமா இருந்தாலும். ஒரு வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்றீங்களா, அருமையா வேலை வாய்ப்பு கிடைக்கும். அம்மாவுடைய உடல் நலத்தில் இருந்த ஒரு பிரச்சனை ஒன்று தீரும். Tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவராக இருந்தீங்கன்னா கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். சில பேர் வந்து பழைய வீடை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, அது நடக்கும். புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சியும் வெற்றி பெறும்.
வியாபார லாபம் கூடும். விருச்சிக ராசி என்பர்களே, இது மகிழ்ச்சியான நாள். ஒன்பதாம் இடத்துக்குரிய சந்திரன் மூணாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது விசேஷம். அப்பா வழியில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான தகவல் வரும். வெளிநாட்டிலேருந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான தகவல் வரும். ஆன்லைன் கோர்ஸ் ஒன்று புதுசாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கைகூடி வரும். ஆன்லைன் பிசினஸ் பண்ற வாழ்க்கை நல்ல லாபம் வரும். திருமணம் சம்பந்தப்பட்ட செய்தி ஒன்று கூடி வரும். நிறைய நன்மைகள் இருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னைக்கு உதவி செய்யணும். இந்த நாள் நல்ல நாளா உங்களுக்கு அமையும். தனுசு ராசி என்பர்களை, தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல தன வருமானத்தை பெருக்கி கொடுப்பார். குரு பகவானுடைய பார்வை உங்களோட வாழ்க்கையில உயர்த்த போகிறது. ஒரு காசு பணம் துட்டு எதிர்பார்த்தீங்கன்னா அது கூடி வரும், கிடைக்கும். சிலருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். பேச்சில் ஒரு வேகம் இருக்கும், எண்ணங்களில் செயல்களில் ஒரு வேகம் இருக்கும். எதையுமே முயற்சி பண்ணாம சும்மாவே உட்கார்ந்திருந்தா காரியம் நடந்துருமா? நம்ம அதுக்கு முயற்சி பண்ணணும் இல்லையா? அதுதானே வெற்றியை கொடுக்கும். அப்படி இன்னைக்கு உங்களுடைய முயற்சி பெரிய வெற்றியை தரப்போகுது. பிசினஸ் ரீதியான லாபம் நம்மளை மகிழ்ச்சியில் ஆழ்த்த போகிறது. மகர ராசி அன்பர்களே, சந்திர பகவான் நம்ம ராசியில் இருக்கார். முக்கியமான நபர் ஒருவர் நம்ம சந்திக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு மனிதர் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். கல்யாண விஷயங்கள்லாம் வேகமாக கூடி வரும். இப்போ பினான்சியல் செக்டார்ல பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிசினஸுக்கு ஒரு கடன் உதவி வேணும்னா அந்த கடன் உதவி கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இன்னைக்கு வேலை மாற்றமும் உண்டாகும். கும்பராசி என்பர்களை, மிகுந்த நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள். கும்பராசிக்காரர்களுக்கு ஜாப் மாறும். நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாற்றம் கிடைக்கும். ஆனா ஹெல்த்ல கூட கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. நல்ல நல்ல பொறுப்புகள் இருக்கக்கூடிய உங்களுடைய நட்பு கிடைக்கும். அக்கம் பக்கத்து வீடுகளோடு உங்களுக்கு இருந்த ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். கால் பகுதிகளில் சிலருக்கு பிரச்சனைகள் இப்போ இருக்கும். பிஸ்னஸ் ரீதியா புதிய முயற்சிகள் செய்யலாம், வெற்றி பெறுவீங்க, நன்மைகள் நடக்கும்.
புதிய பிசினஸ் ஆரம்பிக்கக்கூடிய சிந்தனைகள் வெற்றி பெறும். மாணவர்களுக்கு கல்வியில உற்சாகமான சூழல் இன்னைக்கு இருக்கும். மீன ராசி அன்பர்களே, பிரிந்தவர்கள் மீண்டும் சேரக்கூடிய நாள். பல குடும்பங்களில் பிரச்சனை இருக்கும், நட்புகளுக்கு இடையில பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். சிலருக்கு பேக் பெயினோ இடுப்பு சம்பந்தப்பட்ட வலியோ நெஞ்சக நோய்களோ சிலருக்கு இருக்கலாம். மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற முயற்சி வெற்றி பெறும். எதிர்பார்க்கிற கல்வி சூழ்நிலை, இந்த இன்ஸ்டிடியூஷன் எனக்கு இடம் வேணும், இதுக்கு நான் முயற்சி பண்ண போறேன் அப்படிங்கிற காரியமெல்லாம் வெற்றி பெறும். நிறைந்த நன்மைகளை பெறக்கூடிய நல்ல நாளா மீனராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி தரும் அற்புதமான நாளாக இது அமைகிறது. வெற்றி மீது வெற்றி வந்து சேரும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?